கனடா ஒன்ராறியோவில் வசிக்கும் இரண்டு பெண்கள் தங்கள் தொலைபேசிகளுக்கு அனுப்பப்பட்ட மோசடி லிங்குகளை கிளிக் செய்ததால் ஐம்பதாயிரம் டொலர்களுக்கும் அதிகமான பணத்தை இழந்துள்ளனர். ஒசாவாவைச் சேர்ந்த கிறிஸ்டி சீமோர் கிரெடிட் கார்டு விவரங்களை புதுப்பிக்குமாறு வந்த ஒரு லிங்கை கிளிக் செய்து இருபத்தெட்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ரெண்டு டாலர்களை இழந்தார். தனது நிதி நிறுவனத்தை தொடர்பு கொள்ள அவர் பல நாட்கள் போராடினார். தொடர்பு கொள்வதில் அசாதாரண சிரமங்களை எதிர்கொண்டதாக அவர் ஒப்புக்கொண்ட பிறகு அவருக்கு மீண்டும் பணம் வழங்கப்பட்டது. இதேவேளை மிசிசாகாவைச் சேர்ந்த கிறிஸ்டினா பெருட்செல்லி என்ற மற்றுமொரு பெண் வாங்குவதை நிராகரிக்கவும் என்ற லிங்கை கிளிக் செய்து இருபத்தி ரெண்டாயிரத்து நாற்பத்தாறு டாலர்களை இழந்தார். மோசடி செய்பவர்கள் அவரது ஆர்பிசி கணக்கை அணுகி இந்த பணத்தை திருடியுள்ளனர். ஆர்சிபியை தொடர்பு கொள்வதில் கிறிஸ்டினா சிரமத்தை எதிர்கொண்டதால் அவர் இழந்த பணத்தை ஆர்பிசி அவருக்கு மீண்டும் வழங்கியது. இந்த நிலையில் இவ்வாறு வரும் லிங்குகள் குறித்து கவனமாக செயல்படுமாறு சைபர் பாதுகாப்பு நிபுணர்கள் கூறுகின்றனர். மோசடிகளின் அறிகுறிகளை கவனிக்கவும் அவர்கள் மக்களை எச்சரிக்கின்றனர். மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் விரைவான முடிவுகளை எடுக்க அழுத்தத்தை கொடுப்பார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.